எங்க ஊற்றுக்களெல்லாம் உம்மிடத்துல இருக்கிறது ஆண்டவரே, ஊற்று தண்ணீரே ஜீவநதியே என்று தேவ ஆவியானவரை நாம் பாடுகின்றோம் இல்ல, பரிசுத்த ஆவியானவரை இப்படி யார் பாடுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டிருக்கிறவர்கள் என்று. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் வந்து செயின்ட் லாரன்ஸ் பார்க் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இடம். இந்த பேக்டிராப்ல பார்க்கும்போது செயின்ட் லாரன்ஸ் ரிவர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் ஐலாண்ட்ஸ் இருக்கு. தௌசண்ட் ஐலாண்ட்ஸ் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிவர்ல சுற்றிலும் பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாய் பசுமை நிறைந்ததாய் காணப்படுகிறது பாருங்க. எல்லா இடமும் பச்சை பசேல்னு செழுமையாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையும் இப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் ஒரு தவறுமே இல்லைல்ல. நம்ம வாழ்க்கையும் கூட இவ்வளவு அழகாய் இணைக்கப்பட்டதாய், பசுமை நிறைந்ததாய், ஊற்றுக்கள் நிறைந்ததாய் இருக்க நாம ஆண்டவரிடத்திலே இந்த நாளிலே நாம் ஜெபிக்க போகின்றோம். வசனம் எண்பத்தி ஏழாவது சங்கீதத்தின் கடைசி வசனத்திலே, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உன்னில் இருக்கிறது என்று பாடுவாரும் ஆடுவாரும் ஏகமாய் சொல்லுவார்கள் என்று சொல்லி, எங்க ஊற்றுக்கள் எல்லாம் உம்மிடத்துல இருக்கிறது ஆண்டவரே, ஊற்று தண்ணீரே ஜீவநதியே என்று தேவ ஆவியானவரை நாம் பாடுகின்றோம் இல்ல, பரிசுத்த ஆவியானவரை இப்படி யார் பாடுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டிருக்கிறவர்கள் என்று அங்கே பார்க்கும்போது சீயோன் நகரத்தை குறித்து அதோடைய மகிமையை குறித்து இந்த சங்கீதம் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த சீயோன் நகரம் என்று சொல்லும் பொழுது it is just not a physical place. Physical பிளேஸாக கருதப்பட்டாலும் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கின்றது. இந்த சீயோன் என்று சொல்லும் பொழுது சாலேம் இல்ல, சில நேரங்களிலே எருசலேம் அந்த நகரத்தை குறிக்கக்கூடியதாய் இருக்கிறது. எருசலேமுக்குள்ளாக இயேசு வந்தார் பாருங்க, பவனியாக சாலேமின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார் இல்ல. அப்படி இந்த சீயோன் நகரம் என்பது தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு இடமாக கருதப்படுகின்றது. அப்போ தேவனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்திலே தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த வாழ்க்கை இப்படி செழுமையாக பசுமையாக இருக்கும். தேவனுடைய பிரசன்னம் இல்லாத வாழ்க்கை வனாந்தரமாய் வறட்சியாய் காணப்படும். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே பார்க்கும்பொழுது இரண்டாவது வசனத்திலே கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் சீயோனின் வாசல்களில் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நம்முடைய வாசல்கள்ல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று நாம் காத்திருக்க பிரியப்பட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவது வசனத்திலே தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. தேவனுடைய நகரமாக நம்மை அழைக்க வேண்டும் பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்தை அழைக்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நாம ஜெபிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே உம்முடைய பிரசனத்தை எங்கள் வாழ்க்கையிலே, உம்முடைய பிரசனத்தினாலே எங்கள் குடும்பத்தை, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நிரப்பும் ஆண்டவரே என்று சொல்லி நாம ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். அந்த சியோன் நகர்ல பேர் எழுதி வைப்பாங்களாம். இப்போ எப்படி நம்ம சென்சஸ் எடுக்கிறாங்க பாருங்க, அப்படி அந்த ஊர்ல பேர் எழுதி வைப்பாங்களாம். அதே போல ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஜனங்களை பேர் எழுதும் போது இந்நாள் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார். கர்த்தருடைய ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் கர்த்தர் எழுத வேண்டும். அந்த ஆசை நமக்கு இருக்க வேண்டும் என்றால் சீயோன் அப்படி எப்படி அந்த நகரத்திலே பேர் எழுதப்படுகிறதோ அப்படி தேவனுடைய பிரசன்னத்தினாலே பேர் எழுதி நம்முடைய வாழ்க்கை இவ்வளவு செழிப்பாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஜீவ ஊற்றே நீரே ஊற்று தண்ணீர் எங்க வாழ்க்கையிலே இப்படியாய் இந்த இடத்திலே பசுமையாய் நீர் ஆண்டவரே சிருஷ்டித்ததை போல நாங்களும் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையும் இவ்வளவு பசுமையாய் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசனத்தினாலே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி எங்களை செழிப்பாக வைத்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து எங்கள் பெயரையும் ஜீவ புஸ்தகத்திலே கிறுக்கி போடாமல் கர்த்தாவே எழுதும்படியாக கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.